வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Super star Rajinikanth and terror இயக்குனர்னு பேர் வாங்கின நம்ம லோகேஷ் கனகராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டில் இணையிறாங்களே, இதை சார்ந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாக இருக்குது. இதை தான் முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். திரும்பவும் ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் நம்ம லோகி அண்ணன் நேற்றுக்கு யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு போஸ்ட்டை போட்டார் எக்ஸ் தளத்தில். அதிகபட்சம் சோஷியல் மீடியா பக்கம் பெருசாக முகம் காட்டாதவர் தான் நம்ம லோகேஷ் கனகராஜ். அவர் திடீர்னு ஒரு போஸ்ட்டை போடவே நிறையா பேரும் ஆஹா அந்த படமா இந்த படமா LCUவா லியோ 2வா அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி Rajini சார் கூட படம் பண்ணுறதா பேச்சு இருந்துச்சு, அதை பற்றின அறிவிப்பாக இருக்குமோனோ சில பேர் அசியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் போட்ட பதிவு அப்படி, இன்று மாலை 6 மணி அவ்வளோதான். இந்த சன் டிவியில் ப்ரோமோ வாய்ஸ் வரும் பார்த்தீங்களா, அதுவே கிறிஸ்பா அப்படி 4 வார்த்தைகளை சொல்லி முடிச்சுட்டு அப்படி இருக்கும். அது மாதிரி தான் இவரோட இந்த போஸ்ட் அமைஞ்சிருந்துச்சு. நல்லா பீடிகை தூவுற மாதிரி தான் மனுஷன் தெரிஞ்ச அந்த போஸ்ட்டை போட்டிருந்தார். இதனால தான் பல பேரும் அசம்ஷனை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவா இதுவா இதுவா இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. 6 மணிக்குன்னு சொன்ன கையோடு அந்த ஒரு போஸ்ட்டு ஒரு போஸ்டராக வெளியாச்சுங்க. மாசோட உச்சமாக இருந்துச்சு. Rajini சாரோட 171வது படம் இருக்குல்ல, thalaivar 171, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை தான் திடுதிப்புன்னு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட்டு, ஏன்பா இந்த டைமில் போஸ்டர் வரும்பா அதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த போஸ்டருக்கான ரீச் இன்னும் வேற லெவலில் இருந்திருக்கும். எல்லாம் காத்திருந்து பார்த்துருப்பாங்க. ஆனால் லோக்கி முன்னாடி லியோவில் பட்ட சில விஷயங்களோ என்னவோ இந்த வாட்டி சட்டிலாக அனௌன்ஸ் பண்ணி சட்டிலாக பட்டுன்னு விட்டு முடிச்சிட்டாருங்க. பாருங்க, இந்த மனுஷனுக்கு 73 வயசு சொன்னாதான் தெரியுது எப்படி இருக்கார் பாருங்க. 73 வயசுல 171வது படம் சார்ந்த ஷூட்டு ஜூன் மாதம் ஆரம்பிக்கப்பட போகுது. இப்போ பண்ணிட்டு இருக்க படம் இருக்குல்ல, அந்த படம் முடிச்ச கையோடு தான் இந்த படத்தோட ஷூட்டை ஆரம்பிக்க போறாங்க. அது வரைக்கும் நம்ம லோக்கி எழுத்து வேலையில பிஸியாக தான் இருக்க போறேன்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே போதும் இந்த படத்தை பற்றி நாம 1000 விஷயங்கள் யோசிக்கிறதுக்கு. அவ்வளோ விஷயங்களை டீகோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காரு லோக்கி. வழக்கம் போல லோக்கியை பொறுத்த வரைக்கும் இதில் மறைந்துள்ள 6 விஷயங்களை கண்டுபிடின்ற பேட்டர்னில் தான் அவரோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த போஸ்டரும். ஒரு போஸ்டரை வச்சு இவ்வளோ தூரம் பேச முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியுங்க. இந்த கான்டென்ட் முடியல நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஓ, இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு பின்னாடி இவ்வளோ நுணுக்கங்கள் இருக்கா, இதெல்லாம் லோக்கி யோசிச்சாரா இல்லையான்னு கூட நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றா இப்போ ரிவியல் பண்ணுறேன். நம்ம Rajini சாரை ஹீரோவாக இப்போ ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். டு பி ஃப்ராங்க், எனக்கு அவர் ஹீரோவாக பண்ணுறதை விட வில்லனாக பண்ணுற கேரக்டர்ஸ் இருக்குல்ல, அது மேலே இன்னும் தனியே அபிமானம் இருக்கும். நிறைய படங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். அதுவும் குறிப்பாக நெற்றிக்கன்னு ஒரு படங்க. அதில் அப்பா ரஜினிகாந்த் கேரக்டர் ஒன்று இருக்கும்.
பர்ஃபார்மன்ஸில் சாப்பிட்ருப்பா. அப்படி ஒரு வில்லன் கேரக்டர் டிசைனை நீங்கள் பெருசாக பார்க்கவே முடியாது. பையன் ரொம்ப நல்லவனாக இருப்பார், ஆனால் அப்பா ஜெகஜால ஜித்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் பையன் எப்படி அப்பாவை திருத்தலான்ற மாதிரி தான் கதையே போயிருக்கும். அந்த ரெண்டு கேரக்டர்ஸ்லாம் Rajinikanth வேற லெவலில் பண்ணியிருப்பார், குறிப்பாக அப்பா கேரக்டரில். அண்ட் இன்னொரு வில்லன் படத்தை பற்றி சொல்லணும்னா, இதோ 16 வயது நிலை ராவான ஒரு வில்லனா, கொஞ்சம் கூட இரக்க குணம் இல்லாத, ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லாத வில்லனா இந்த படத்தில் Rajini சார் பண்ணியிருப்பாரு. ஒர்த்து நின்று பேசுறோட பர்ஃபார்மன்ஸு. அதுவும் பரட்டான்ற அந்த கேரக்டர் நேம் இருக்குல்ல, அது இந்த படம் ரிலீஸ் ஆனப்ப கமல் சார் கிடைச்ச பேரை விட அந்த பரட்டை பேருக்கு தான் பயங்கரமான பேர் கிடைச்சிருந்துச்சு. என்ன ஸ்கோப்பு இந்த படத்துக்கு அப்புறம் Rajini சார் அவர்களுக்கு. ஸோ இந்த லுக்கை இப்போ பாருங்கள், 171ல அந்த villain vintage Rajinikanth villain look இருக்குல்ல, அதை அப்படியே கொண்டு வந்திருக்காரு நம்ம லோக்கி. லோக்கி ஆல்ரெடி சொல்லியிருப்பார், எனக்கு Rajini சாரை வில்லனாக பார்க்குறது ரொம்ப பிடிக்கும், அவர் வில்லனாக நடித்த படங்கள் இருக்குல்ல அதெல்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும்ட்டு. ஸோ லோக்கி Rajini சாரை இந்த படத்தில் எப்படி காட்ட போறாருன்னு இப்போ ஒரு ஹிண்ட் இந்த லுக்குலேயே கிடச்சிருச்சு. Rajini சாருக்கான லுக்கை வச்சு Rajini சார் பேர் கொஞ்சம் பெருசாக வந்தாச்சா இந்த ப்ராஜெக்ட் சார்ந்து லோக்கியோட முத்திரையை பதிக்கணும்ல இருக்கு. தலைவர் என்ன தேங்காய், பூ, பிரசாதம், வாழைப்பழம், ஊதவத்தி இதெல்லாம் வச்ச படம் எடுக்க போறாரு. கத்தி, அருவா, துப்பாக்கி, ரத்தம், அப்படியே அதிகபட்சம் போனால் ட்ரக்ஸை கொண்டு வந்து உள்ளே வச்சிருப்பா. அப்படி இப்போ ட்ரக்கு சார்ந்து எந்த குறியீடும் வரல இந்த போஸ்டரில், அது வரைக்கும் நிம்மதி. ஆனால் வயலன்ஸோட உச்சமாக படம் இருக்கும்னு தெளிவாக இந்த போஸ்டரில் வர சின்ன சின்ன டெக்ஸ்ட்டை வச்சு நம்மளால் சொல்லிட முடியும். தலைவர்ன்ற டெக்ஸ்ட் இருக்குல்லங்க, இதை ஃபுல்லாக கோல்டில் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதுலேயும் நிறைய கீறல்கள். ஸோ தங்கத்தை பேஸ் பண்ணி இந்த கதைக்களம் நகரலான்ற ஒரு அசம்ஷனுக்கு நாம வந்துடலாம். அதுவும் கீறல்கள் ரொம்ப ஹெவியாக கொடுத்துருப்பாங்க, நாமெல்லாம் நல்லா பார்க்கணுன்ற மாதிரி நல்லா ஆழமாக கீறல்களை கொடுத்துருப்பாங்க. ஸோ தங்கத்தை கைப்பற்றும் முயற்சியில் இது போல் வன்முறைகள் பெருசாக வெடிக்குதான்றதும் படத்தோட கதைக்களத்தோட மையமாக இருக்கலாம். அண்ட் அந்த 171ன்ற 3 நம்பர்ஸ் இருக்குல்ல, அதை பாருங்கள், ரத்தத்தில் தோச்சி எடுத்திருப்பாங்க இந்த 3 நம்பர்ஸையும். லோக்கியோட படமாச்சு, ரத்தம் இல்லாமல் இருந்தால் எப்படி இந்த இங்கேயே வந்துருச்சு. இது பத்தாதுன்னு இந்த நம்பர்ஸோட ஷேப்பை பாருங்கள், தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 3 கோடாரி வெட்டுற மாதிரி இருக்கும். ஸோ தலைவர் இந்த படத்தில் வெப்பன்ஸுக்கு பஞ்சம் இல்லாமல் வச்சிருப்பாருன்றதான் இந்த மூணே மூணு எழுத்துக்களே தெளிவாக புரிஞ்சிடுச்சு. அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் பார்த்தீங்கன்னா கலர் டோன் பெருசாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கும். அந்த காலகட்ட இந்த விண்டேஜ் லுக்குலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த ஒரு ஸ்டைலே கொடுக்கலாம். இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டாக மொத்த படமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த பிரம்மயுகம் வந்துச்சுன்னா மலையாளத்தில் அந்த படம் மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேன் இண்டியா படமாக அவங்க பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா வெறும் பிளாக் அண்ட் ஒயிட்டை வச்சு அவங்க பெருசாக நம்ப முடியாது. மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் ரிஸ்க் எடுப்பாங்க, ஆனால் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் யோசிக்க கூட மாட்டோம். ஸோ இந்த பேக்ட்ராப் வச்சு பார்க்குறப்ப ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் படத்தில் இருக்கலாம்னு ஒரு கூற்றுக்கு வரலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு வேறு எதுனா கதை கூட பின்னாடி இருக்கலாம். ஏன்னா இந்த போஸ்டர் வெளியிட்டிருக்கிறது லோக்கியோட கைவண்ணத்தில். அவ்வளோ சீக்கிரமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்து போஸ்டர்களை வச்சு இந்தாங்கப்பா பாருங்கப்பான்னு கொடுத்துற ஆளே அவர் கிடையாது. அடுத்தபடியாக இந்த வாட்சிங்க, இந்த போஸ்டரில் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தது வாட்ச் தான்.
ஆக்சுவலாக எப்படி கையை வச்சுருக்காங்க அப்படின்னா பெரும்பாலும் கை பூட்டப்பட்டிருக்கிறது இந்த ஹேண்ட் கஃபால் தான். கைது பண்ணுறப்ப கை விலங்கு பூட்டுவாங்களே அதில் தான். ஆனால் இதில் வாட்ச்லாம் இருக்குல்ல, அதுவும் கோல்டு வாட்சஸ் இருக்குல்ல, இதை வச்சு ஃபுல்லாக கை விலங்கு மாதிரி அவங்க போட்டிருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த கோல்டு வாட்ச் குறிக்கிறது எதை? ஒன்று காலத்தை குறிக்கணும் அப்படின்னா டைம் ட்ராவல் படமா, அப்படி இல்லைன்னா இந்த வாட்சை சேல் பண்ணுறாங்களே, இல்லைன்னா ஸ்மக்லிங் பண்ணுறாங்களே, இந்த இல்லீகல் வாட்சஸ்லாம் சொல்லிட்டு விலை உயர்ந்த வாட்சஸ்லாம், இது போல் எதனா ஒரு படமா? படத்தில் அது போல் வாட்ச் விற்கிறவரா Rajini சார் வருவாரா, நல்லா கடத்துறவரா வருவாரா என்ன? அப்படி இதெல்லாம் இல்லைன்னா ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை கூட வாட்ச் குறிக்கலாம். காலம் இப்போ இருக்குது, இதை நாம பின்னோக்கி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இந்த மூன்று விஷயங்களை ஏதோ ஒன்றத்தை குறிக்கிறதுக்காக தான் இந்த வாட்சஸை அவர் இங்கே பயன்படுத்திருக்க மாதிரி தெரியுது. எனக்கு தெரிஞ்சு இரும்பு கை மாயாவேன்னு லோக்கியோட ஒரு கனவு படம் இருக்குல்ல, அந்த படத்தோட ஒரு முன்னோட்டமாக கூட மேபி இந்த கையில் பூட்டப்பட்டிருக்க வாட்சஸ் நம்மளுக்கு ஒரு விஷயத்தை கிளிம்ஸாக கொடுக்கலாம். இதுக்கெல்லாம் மேலே சொல்லணும்னா வாட்சை கனெக்ட் பண்ணி Rajini சாருக்கு பின்னாடி ஒரு பேக் ட்ராப்பை காட்டுவாங்க. அதுவும் முழுக்க முழுக்க இந்த வாட்சோட மெக்கானிசம் இருக்குல்ல, அதை குறிக்கிற விஷயம் ஒன்று ஒன்றுமே. ஸோ வாட்சுக்கு வெளியவும் காமிச்சிட்டாரு, வாட்சுக்கு உள்ளேயும் காமிச்சிட்டாரு. இதெல்லாம் வச்சு தான் காலம் பேஸ் பண்ணி படத்தில் ஏதாவது விஷயம் இருக்கலாமோன்னு நாம் ஐயப்பட வேண்டியதாக இருக்குது. அண்ட் அடுத்தபடியாக இந்த thalaivar 171 அப்படின்ற அந்த டெக்ஸ்ட் இருக்குல்ல, இது ஒரு சின்ன போர்டு மாதிரி இல்லை நேம் போர்டு மாதிரி இதை மனசில் வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன்னா ரெண்டு பக்கமும் கயிறை பிடிச்சி கட்டி வச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும். Rajini சாரோட கழுத்தில் ஸ்ரீ சக்கரம் ருத்ராட்சத்தை நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதை ரெசம்பிள் பண்ணுற மாதிரி தான் எனக்கு இந்த காட்சி இருந்துச்சு. இதுக்கு படத்தில் எதனா ஒரு விஷயத்தை வச்சிருக்காரான்னு லோக்கி வெயிட் பண்ணி தான் மக்களை பார்க்கணும். ஆக்சுவலாக நம்ம இன்னொன்னாவா எடுத்துக்கலாம், கட்டுப்படுத்துறதா கூட எடுத்துக்கலாம். இந்த கயிறுகள் கட்டப்படுற விஷயத்த காலம் கட்டுப்படுத்துகிற மாதிரி இந்த வாட்சஸை ஃபுல்லாக கையில் வச்சு அவரு அதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கயிறு கட்டுப்படுத்துகிற மாதிரி நாம் எடுத்துக்கலாம். ஸோ காலத்தை கட்டுப்படுத்த தான் டைம் ட்ராவல் அப்படின்னா இந்த படம் அந்த பக்கமே நோக்கி ஜான்ரா போகிற மாதிரி நம்மளுக்கு ஒரு சந்தேகம் எழும்புதில்ல. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த, சயின்ஸ் ஃபிக்ஷன் சார்ந்த விஷயத்த Rajini சாரை வச்சு லோக்கி ட்ரை பண்ணுறாருன்னா அவரோட ஜான்ராவே மொத்தமாக மாற்றுறதுக்கு சமம், Rajini சாரோட ஜான்ராவே மாற்றுறதுக்கு சமம். அப்பேற்பட்ட விஷ பரீட்சையை லோக்கி எடுப்பாரா என்ன? இந்த டீ கோடெல்லாம் விட்டுருங்க. அடுத்து கையில் ஒரு நிறைய வாட்சஸை வச்சிருக்க மாதிரி காமிச்சாங்களே, அந்த கைகளால் பூட்டப்பட்டிருக்கிறது. அதை ஒரு வாட்சோட அந்த ஃபேஸ் பகுதி இருக்குல்ல, அது மட்டும் Rajini சாரோட கூலர்ஸில் இங்கே ஷோ பண்ணுறாங்க. நானும் எவ்வளவோ அதை டீட்டெயில் பண்ணி பார்த்துட்டேன், அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னே தெரியல. கொஸ்டின் மார்க் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஓரளவுக்கு மேலே நான் ரிசர்ச் பண்ணுறப்ப அப்படி தெரிஞ்சுது. ஒருவேளை டைட்டில் என்னவா இருக்கும் நீங்கள் யோசிங்க அப்படின்றதுக்காக நான் உள்ளுக்குள்ளே வேறு எதுவும் வைக்கல, கொஸ்டின் மார்க் தான் வச்சுருக்கேன் அப்படின்ற சித்து வேலைக்காக அந்த கொஸ்டின் டேக்கை மட்டும் வச்சு லோக்கி நம்மளை யோசிக்க வச்சிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். அதில் டீகோட் பண்ணுற மாதிரி பெருசாக அதுவும் இல்லைங்க. மேபி இது கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும் நம்புறேன். மேபி நான் விட்ட விஷயத்த நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். அடுத்தபடியாக இந்த ஒரு 10 இல்லைன்னா 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியே வந்த வாட்சஸ்லாம் இருக்குல்ல, ரிஸ்ட் வாட்சஸ்லாம், அதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான நிறைய ஷேப்ஸை நம்மளால் பார்க்க முடியும். இதை உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும்னா இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே காட்டுறேன். இங்கே ஒரு உருவம் தெரியுதுல்ல, நல்லா சாண்டா கிளாஸ் மாதிரி ஒரு உருவம். இந்த இடத்துல ரொம்ப டீட்டெயில் பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும். நல்லா தாடியை வச்சுட்டு ஒரு தாத்தா தலையில் குல்லாவோடு சாண்டா கிளாஸ் மாதிரி தெரியுது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இந்த மான் இல்லைன்னா குதிரை இதை ஒத்த ஒரு உருவத்தை இங்கே பார்க்க முடியுது. இல்லை இன்னும் அப்படியே அடுத்த ஃப்ரேம் போனீங்கன்னாக்கா ஒரு மீன் துள்ளி குதிக்கிற மாதிரி காட்சியை பார்க்க முடியும். இதெல்லாம் நம்ம கை கடிகாரத்துலையும் பார்த்துருக்கோம், சுவரில் வைக்கிற அந்த பெரிய கடிகாரம் இருக்குல்ல அதுலேயுமே பார்த்துருப்போம். இந்த முள்ளுக்கு பின்னாடி இது போல் ஷேப்ஸ் எல்லாம். ஸோ திரும்ப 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 இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் இது போல் கடிகாரம் சார்ந்த விஷயங்களை தான் குறியீடாக வச்சுட்டே இருந்திருக்காரு நம்ம லோக்கி. இந்த கூலர்ஸில் ஒரு வாட்சோட முகப்பு தெரிஞ்ச மாதிரி இன்னொரு விஷயத்தையும் ஒரு ஹிட்டனா லோக்கி இந்த கை கடிகாரத்தோட பட்டை முடிகிற இடம் இருக்குல்ல, அந்த லாக் பண்ணுவோமே, அந்த இடத்துல சில டெக்ஸ்ட் இருக்குங்க. இதில் நம்மள யோசிக்க வச்சிருக்காரு. இதையும் நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், பெருசாக புலப்படவே இல்லை. ஏன்னா அந்த இடத்துலாம் ஃபுல்லாக பிளர் ஆயிருக்கா இல்லை அவங்க ஆய்க்கிருக்கானான்னு தெரியல, யாருமே பார்க்கக்கூடாது, ஏதோ இருக்குன்னு தெரியணும், பட் அவங்க கண்டுபிடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு சஸ்பென்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரி. இது எவ்வளோ தூரம் நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தாலும் ஒன்று உங்களுக்கு LVM அப்படி இல்லைன்னா LUM இந்த எழுத்துக்கள் தெரியும். அப்புறம் 12ன்ற நம்பர் தெரியும். Rajini சாரோட பர்த்டே வேணா இந்த நம்பரை நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம். அப்புறம் கீழே ஒரு 3 எழுத்துக்கள் மட்டும் என் கண்ணுக்கு தெரிஞ்சது, டான்னு சொல்லிட்டு DON தாதா. ஸோ படத்தில் Rajini சார் கேங்ஸ்டராக வருவாரா என்ன, அதுக்கான ஒரு கிளிம்ஸாக கூட இது இருக்கலாம்னு அசியூம் பண்ணுறேன். பட் படம் எப்படி வரப்போது லோக்கிக்கு தான் தெரியும். ஜஸ்ட் நம்ம அசம்ஷன் மட்டும் தான் முன் வைக்கிறோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த லியூம் வாட்ச்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? LUME அப்படி ஒரு வாட்ச் பிராண்டே இருக்குது. நம்ம லோக்கிக்கு எதுக்காக வாட்ச் மேலே இவ்வளோ பிரியம்னு தெரிலங்க. அவரோட படங்கள் எல்லாம் இங்கே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா வாட்ச் சார்ந்தேன்னா ஒரு சீக்வன்ஸ் ஆச்சும் உள்ளே வந்துடும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா விக்ரம் படத்தை எடுத்துக்கோங்க, அது ரெண்டு விஷயம் வாட்சோடு ஒற்றுமைப்படுத்தி நம்மளால சொல்ல முடியும். அதில் ஒன்று இந்த கேரக்டர் நேமு, பேரே ரோலக்ஸ் தான், பிரபல வாட்ச் கம்பெனி பேர். இந்த சூர்யா கேரக்டர் பேர் ரோலக்ஸ்னு வச்சாங்க ஒன்று. ரெண்டாவது, கமல் சாரோட டீம்லாம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்களே, அப்போது பஞ்ச் பண்ணுறப்ப கையில் ஒரு வாட்ச் ஒன்று வச்சு பஞ்ச் பண்ணுவாங்க, பஞ்சிங் போகிற காட்டுற மாதிரி. அது பெருசாக இப்போதைய பழக்கத்தில் கிடையாது அந்த வாட்சில் அவங்க கிரியேட் பண்ணது. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபோர்ஸோட ஆச்சு வாட்ச் வந்துடும். அவங்க அந்த படத்துக்காக கிரியேட் பண்ணது அது. அந்த ஸ்மார்ட் வாட்ச் இருக்குல்லங்க, அதுவும் அந்த விக்ரம் படத்தில் ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்கும். பார்க்குறப்ப நம்மளுக்கு எவ்வளோ கனெக்டடாக இன்ட்ரெஸ்டடாக இருந்திருக்கும். இதெல்லாம் தாண்டி தான் இப்போ thalaivar 171 first look போஸ்டர்லையும் ஃபுல்லாகவே வாட்ச் இறங்கியிருக்காரு நம்ம Loki, watch mechanic Loki. So இந்த thalaivar 171 first look போஸ்டரை பார்க்குறப்ப ஒரு ஜென்யூனான எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு கிரியேட் ஆச்சு. விக்ரம் அண்ட் ஜெயிலர் இந்த ரெண்டு படத்தோட கலவையா thalaivar 171 இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா Rajini சாரை வச்சு ஆர்ட் ஃபிலிம் பெருசாக யாரும் எடுக்க போகிறதில்ல, அது மிகப்பெரிய விஷ பரீட்சை. எடுத்தால் பிஸ்னஸ் அவ்வளோ ஆகாதுன்ற நம்பிக்கை இருந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப லோக்கி இவரை வச்சு கமர்ஷியலாக தான் பெரிய ஹிட்டு கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுவார். ஸோ இந்த ரெண்டு கமர்ஷியல் மூவிஸ் இருக்குல்ல, விக்ரம் அண்ட் ஜெயிலர், இதோட சாயல்களை பொறுத்தனதா thalaivar 171 இருக்கலாம். ஒரு வேளை இதெல்லாம் தாண்டி டைம் டிராவல் படமாக மட்டும் இது இருந்துச்சு வேற மாதிரி போயிடுங்க அது. ஏன்னா Rajini சாரோட கையில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ச் மட்டும் இல்லை, 3-4 வாட்ச் வரைக்கும் ஃபுல்லாக பின்னி பிணைஞ்சிருக்கும் நல்லா கூட்டாக. இதை நாம வாட்சுக்குள்ளே வாட்சுன்னு பார்க்குறத காலத்துக்குள்ள காலம்னு பார்த்தா இந்த டைம் லூப் கான்செப்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட அடுத்த கட்ட நீட்சியாக ஒரு காலத்தில் ட்ராப் ஆகி இன்னொரு காலம், இன்னொரு காலத்தில் ட்ராப் ஆகி இன்னொரு காலம், இதெல்லாம் யோசிச்சு பார்க்குறதே கஷ்டம். இன்கேஸ் இது டைம் ட்ராவலை பேஸ் பண்ண மூவியாக இருந்தால் லோக்கியோட மிகப்பெரிய விஷ பரீட்சையாக தான் இதை நம்ம பார்க்க முடியும். காட் கிரேஸ் அந்த ஜான்ராக்குள்ளே காலடி எடுத்து வைக்க மாட்டாங்க நம்புற இந்த படக்குழு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த போஸ்டர் வெளியானதுமே கமெண்ட் செக்ஷனில் நம்ம லோக்கியோட எக்ஸ்தல கமெண்ட் செக்ஷன் இருக்குல்ல, இந்த போஸ்டர் கீழே அதில் நிறைய பேரும் போட்ட ரிப்பீட்டடான கமெண்ட் என்ன தெரியுமா? Waiting for your comeback bro. ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஓப்பனாக பேசலாமே. லியோ படத்துக்கு முன்னாடி லோக்கி மேலே இருந்த மதிப்பு வேற லெவல், எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருந்துச்சு. லியோ படத்தில் பார்த்திபன் கேரக்டர் ரசித்த அளவுக்கு லியோ கேரக்டரை விஜய் சாரோட ரசிகர்களே பெருசாக ரசிக்கல, அதுதான் உண்மை. அந்த கேரக்டர் நல்லா செதுக்கப்பட்டிருந்துச்சுன்னா இந்த செகண்ட் ஹாஃப் மூவி பெஸ்ட்டாக பண்ணப்பட்டிருந்தா படம் வேற லெவலில் ரீச் கொடுத்துருக்கோம். பட் கலவையான விமர்சனத்தை லியோ படம் பெற்றிருந்துச்சு. ஸோ இதனால தான் நம்ம லோக்கியானோட ஃபேன்ஸ்லாம் அண்ணா சீக்கிரண்ணே கம்பேக் கொடுங்கண்ணே இந்த படம் மூலமா அப்படின்னு அந்த கமெண்ட்ஸை தான் நிறைய போட்டுட்டு இருந்தாங்க இந்த போஸ்டர் கீழே. இதெல்லாம் ரொம்ப ஓவர் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் பார்த்தேங்க. எந்த புண்ணியமாக இருந்தாலும் பயங்கரமாக யோசிச்சிருக்காரு. அதாவது ரோலெக்ஸ் டேடி is coming அப்படின்னு போட்டிருக்காரு பதிவு. கீழே இந்த ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு. ஒன்றும் இல்லை, Rajini சார் கையில் அவ்வளோ வாட்ச் இருக்குல்ல, ஸோ ரோலெக்ஸ்னால் ஒரு வாட்ச் தான். இங்கே பார்த்தியா வாட்ச் பற்றே வருதுன்றக்கப்ப ரோலெக்ஸோட அப்பாப்பா, ஸோ எல்சியூப்பா அப்படின்னு ஒரு அசம்ஷனை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் லோக்கி தெளிவாக ஏற்கனவே சொல்லிட்டாரு, it's a standalone movie. Thalaivar 171 படம் LCU கீழே வராதுன்னு அவர் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் ஒரு டெக்ஸ்டையும் பார்க்க முடிஞ்சதுங்க. அதில் தெளிவாக சொல்லிட்டாங்க, ஏப்ரல் 22ஆம் தேதி இந்த படத்தோட டைட்டில் வெளியிட படம். அது ஜஸ்ட் ஒரு போஸ்டராக மட்டும் இருக்க போகிறது இல்லையா, ஒரு டீசராக கட் பண்ணி போட போகிறாங்களாம். ஏப்ரல் 22 எல்லாரும் கேலண்டரில் மார்க் பண்ணிங்க, குறிப்பாக Rajini சாரோட ஃபேன்ஸும் லோக்கியோட ஃபேன்ஸும். இந்த படத்தோட டைட்டில் இங்கிலீஷாக இருக்கதா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பேன் இண்டியா ஃபில்மாக இதை பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு லாங்குவேஜுக்கு ஒவ்வொரு டைட்டில் வைக்க வாய்ப்பு இல்லை. ஸோ ஜென்ரிக்காக ஒரு ஆங்கில டைட்டிலை இவங்க வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் அசம்ஷன் மட்டும்தான். அந்த டைட்டில் எதுக்காக மதுரையை பேஸ் பண்ண ஒரு தமிழ் டைட்டிலாக கூட இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் ஆங்கிலம் நம்ம அசியூம் பண்ணாலும் இன்னொரு பக்கம் தமிழ் ஒரு டைட்டில் வந்துச்சுன்னா எதுக்காக மதுரைன்ற விஷயத்தை இங்கே கொண்டு வரேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது மக்களே. ஏப்ரல் 22ஆம் தேதி தான் மதுரையில் அழகர் மலை கள்ளழகர் கோயில் இருக்குல்ல, இங்கே சித்திரை திருவிழா வேற லெவலில் பீக்கில் போகும். ஜிகிர்தண்டா அண்ட் பேட்டை. ஸோ இந்த ஸ்டைலில் மதுரை லேண்ட்ஸ்கேப்பை பேஸ் பண்ண ஒரு கேங்ஸ்டர் மூவியாக கூட thalaivar 171 இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக இந்த டேட்டை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா காரணம் இல்லாமலாம் இருக்காதுங்க. Rajini சார் ஆன்மீகத்தில் எந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்க நபர்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் சொன்ன டேட்டா இல்லை டீம் நினச்ச ஒரு டேட்டா இல்லை நாம தப்பாக புரிஞ்சுக்கிட்ட டேட்டான்றது போக போக தான் தெரியும். டைட்டில் வர்றப்ப அந்த டைட்டில் வச்சே முடிவு பண்ணிக்கலாம் இந்த சித்திரை திருவிழாவுக்கும் படத்துக்கு எதனா சம்மந்தம் இருக்கான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தாண்டி கொஞ்சம் வெஸ்டர்னைஸாக பார்ப்போம். இதே ஏப்ரல் 22ஆம் தேதியை வில்லன்களுக்கான ஒரு டேட்டா கூட நம்ம பார்க்கலாம். புரியலையா? தெளிவாக சொல்கிறேன். இந்த விஷயத்தை பார்த்தா லோக்கியே நானா இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு யோசிக்கலாம். அடால்ஃப் ஹிட்லர் இருக்கார்லங்க, அவர் தன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்ட நாள் ஏப்ரல் 22. அமெரிக்காவோட பிரசிடென்ட் ரிச்சர்ட் எம் நிக்சன் இருக்கார்ல, இவர் மறைந்தது இதே நாளில் தான், ஏப்ரல் 22. ராபர்ட் ஓப்பன்ஹைமர் இருக்கார்ல, அட்டாமிக் பாம்பை கண்டுபிடிச்சவர். கிறிஸ்டோபர் நோலன் கூட முத முறை ஆஸ்கர் விருது வாங்கினார் பாருங்க, அந்த படத்துக்காக தான். நிஜத்தில் வாழ்ந்த ராபர்ட் ஓப்பன்ஹைமரை பற்றி சொல்கிறேன். இவர் பிறந்த நாளும் ஏப்ரல் 22 தான். இந்த 3 பேருமே யாரோ ஒரு தரப்பால் மிகப்பெரிய வில்லனாக பார்க்கப்பட்டவங்க தான். அடால்ஃப் ஹிட்லர் உலகமே வில்லனாக பார்த்த ஒரு பர்சன். நிக்சன் அமெரிக்காவுக்கு எதிரான எல்லா மக்களுமே வில்லனாக பார்த்த ஒரு பர்சன். ராபர்ட் ஓப்பன்ஹைமர் அணுகுண்டு இருக்குல்ல, இதை யாரெல்லாம் வில்லனாக பார்க்குறாங்களோ அவங்கெல்லாம் இவரே வில்லனாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வில்லன்களுக்கான ஒரு நாள் தான் ஏப்ரல் 22. Rajini சாரை வில்லனாக பார்த்தா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னது லோக்கி. கனெக்ட் ஆகுதா? இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு விஷயத்த சொல்கிறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மார்வல் டிசி உனக்கு எதுப்பா ரொம்ப பிடிக்கும்னு கேட்டா, இந்த வீடியோ பார்த்துருக்க சில பேர் ப்ரோ நான் மார்வல் ஃபேன் ப்ரோ, இன்னொருத்தவங்க நான் டிசி வெறியன் ப்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் செகண்டாக சொன்ன பாருங்க டிசி வெறியன், அந்த கேட்டகரியில் ஃபாலோ ஆகிறதா நம்ம லோக்கி. தலைவனுக்கு டிசி மூவிஸ்னால் அவ்வளோ பிடிக்குமாங்க. அந்த வகையில் பேட்மேன் இந்த படத்தை யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. ஹீத் லெஜர் ஜோக்கராக நடித்த அந்த டிசியோட ப்ராடக்டான அந்த பேட்மேனை பற்றி நான் பேசல, அந்த டார்க் நைட்டை பற்றி பேசல. ஹீத் லெஜருக்கு முன்னாடி ஒருத்தர் பேட்மேனாக படத்தில் பட்டையை கிளப்பியிருந்தார் பாருங்க, நம்ம ஜாக் நிக்கல்சன். இந்த மனுஷனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஜாக் நிக்கல்சனோட பிறந்த நாளும் வர ஏப்ரல் 22ஆம் தேதி தான். ஸோ டிசி வெறியனான நம்ம லோக்கி இந்த கேரக்டரால் பெரிதும் ஈர்க்கப்பட்டோ என்னவோ கூட இந்த டேட்டை சூஸ் பண்ணியிருக்கலாம். ஒரே ஒரு ஏப்ரல் 22க்கு பின்னாடி எவ்வளோ கதை வந்து எழுது பாருங்க. ஒரு ரீலை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் ரியலாக இருக்க பல விஷயங்கள் எடுத்து வச்சா அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுல. ஓகே, இந்த படத்தோட டைட்டில் ஒரு வார்த்தை டைட்டிலாக தான் மஸ்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா லோக்கியோட முந்தைய படங்கள் டைட்டிலாம் பாருங்கள், மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ. இதில் மாநகரம் மட்டும்தான் கதைக்களத்தை பேஸ் பண்ண ஒரு டைட்டில். மற்ற 4 டைட்டிலுமே படத்தோட ப்ரொட்டகனிஸ்ட் இருக்கார்ல அவரை பிரதானப்படுத்துகிற டைட்டில்ஸ். கைதி அதான் Delhi character, master master Vijay ஓகேவா, விக்ரம் கமல் சார், லியோ கடைசியாக பார்த்துமே விஜய் சாரோட அந்த கேரக்டர் நேம். ஸோ இந்த 4 படங்களும் இந்தந்த கேரக்டர் நேம்லேயே டைட்டில் வைக்கப்பட்டிருக்குன்னா, அடுத்து Rajini சாரோட படம். ஸோ ப்ரொட்டகனிஸ்ட் பேர்லேயே இவ்வளோ டைட்டில் வந்திருக்குன்னு அதுக்கு முன்னாடி Rajini சார் படத்தில் கதைக்களம் சார்ந்த டைட்டிலாக இருக்க போகுது, மேபி அதுவும் கேரக்டர் டைட்டிலாக இருக்கலாம். இந்த கான்டென்ட்டை முடிக்கிறதுக்குள்ள ஒரு பஞ்சாயத்தை பற்றி ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். இயக்குனர் ரத்னகுமார், நடிகர் லாரன்ஸ், அப்புறம் நம்ம லோகேஷ் கனகராஜ், இவங்க 3 பேரும் ஒரு விஷயத்தில் இன்னும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சதா இல்லையான்னு தெரியல. நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தயாரிக்க, ரத்னகுமார் இயக்க, லாரன்ஸ் அவர்கள் நடிக்கிற ஒரு படம் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட ப்ராஜெக்ட் ட்ராப் பண்ணுற மாதிரி தான் பேச்சு அடிபட்டுச்சு. அது காரணம் காக்கா கழுகு கதை பெருசாக போயிட்டு இருந்த நேரத்தில் ரத்னகுமார் ஸ்டேஜில் ஏறி என்னதான் பசிச்சாலும் கழுகு கீழே தான் வந்தாகணுன்ற மாதிரி சில வார்த்தைகளை விடவே Rajini சாரோட ரசிகர்கள் மனசை பெருசாக புண்படுத்துச்சு. இந்த விஷயம் கண்டிப்பாக Rajini சார் காதுகளுக்கு போகாமலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக போயிருக்கும். அப்போ யார் ஷாக் ஆனாங்களோ இல்லையோ, லோகி ஷாக் ஆகிட்டு இருக்காரு. ஐயோ ஸ்டேஜில் இது வேற பேசிட்டாப்லேயே, அடுத்து நம்ம Rajini சார் கூட படம் பண்ணுற மாதிரி இருக்குன்னு அவர் ஷாக்கு. லாரன்ஸ் அவர்கள் Rajini சாருக்கு எந்த அளவு தீவிர பக்தன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஸோ ரத்னகுமாருக்கு லாரன்ஸ்க்கு இடையில ஏதாவது கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபம் வந்திருக்கலாம். இதனால இந்த ப்ராஜெக்ட் இப்படியே இழுத்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் இப்போ லோகி அவர்கள் உள்ளே புகுந்து பஞ்சாயத்து பண்ணி ரெண்டு தரப்பையும் சேர்த்து வச்சிருக்கிறதா ஒரு தகவலுங்க. இது உண்மையாக இருக்க பட்சத்தில் இந்த 3 பேர் காம்போவில் அடுத்த ஒரு படத்தை நம்ம பார்க்க தான் போகிறோம். அது பேய் படமாக இல்லாமல் தான் சரி, ஏன்னா லாரன்ஸ் நடிக்கிறார் இல்லையா. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த 73 வயசு கழுகு இருக்குல்ல, ஓய்வே இருக்காது போல இருக்குங்க. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் பறக்க ஆரம்பித்த கழுகு இன்னும் பசிச்சா கூட கீழே வரா மாதிரி தெரியல. இன்னும் நம்பர் 1 பிளேஸ் தான் பறந்துக்கிட்டே இருக்குது. யார் இருக்கா இவர் இடத்த பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறதா ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. பட் அவரும் அரசியலுக்கு போகிறதா முடிவு பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டா 69 படத்தோட விஜய் சார். இன்னும் அந்த கழுகு தாங்க வானத்தில் வட்டம் அடிச்சுட்டே இருக்குது 73 வயசில். ஸோ பிளாக் அண்ட் ஒயிட் மூவியில் அறிமுகமான நம்ம Rajini சார் அவரோட லோக்கி படம் சார்ந்து பிளாக் அண்ட் ஒயிட் போஸ்டர் தான் இப்போ வெளியாக இருக்குது. இதுக்கு பின்னாடி உள்குத்து இருக்கோ, அவரோட கடைசி படம் என்னவோ, இது அவங்களுக்கு தான் வெளிச்சம். மக்களை நீங்கள் என்ன அசியூம் பண்ணுறீங்க? இந்த படத்துக்கு எது டைட்டிலாக இருக்கலாம்? உங்களோட பதில்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.